Hi friends, welcome to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் நான்வெஜ் சூப் ஐட்டம் வந்து போடவே இல்லைங்க. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் வந்து சூப் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத என்னோடய ஸ்டைலில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சூப் பண்ணுறதுக்கு நான் வந்து கால் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. 4 கால் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நான் வக்கிட்டோ கட் பண்ணியோலாம் இது பண்ணலை. நான் கடையிலேயே வந்து உரிச்சே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் இப்படியும் பண்ணலாம். இதுவே வந்து நீங்கள் வீட்டில் கொண்டுட்டு வந்து நல்லா வக்கிட்டு அதுக்கு பிறகு அதோட முடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா அதோட மணமும் தனியாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்புக்கு வந்து நம்ம மெயினாக சேர்க்க வேண்டியது சின்ன வெங்காயம் தான். பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து நான் எல்லாமே எடுத்து ஒன்றா சேர்த்துட்டு அரைச்சிருக்கிறேங்க. இஞ்சி எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிராமுக்கும் கூட தான் வந்து சேர்த்துருக்குறேன். பூண்டு அதே அளவு எடுத்துட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டேங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு இந்த மாதிரி நான் வதக்கிக்கிட்டேங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு சூப்பு வந்து நல்லா குளு குளுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது கூடவே ஒரு பெரிய தக்காளியுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ நான் எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கு பிறகு எடுத்து வச்ச காலை வந்து இதில் சேர்த்துக்கிட்டேங்க. ஆட்டுக்காலை சேர்த்துட்டு தக்காளியும் ஒன்றாவே போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி பெரட்டி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா பெரட்டி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் வந்து அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட் வந்து நல்லா அந்த சாறு வந்து இந்த காலில் பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சூப்பு வச்சாங்க அப்படின்னா கால் சூப்பு வந்து கசக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வந்து கசப்பு தன்மை வராதுங்க. இதில் நான் இப்போ மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இது 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நான்வெஜ்ஜை பொறுத்தளவில் நம்ம மஞ்சள் தூள் உப்புலாம் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் நமக்கு வந்து அந்த கவிச்சு வாடைகள்லாம் இருக்காது. இதுக்கு தேவையான உப்புமே இதுலேயே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு சூப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் வந்து நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மிளகு அப்புறம் வந்து ஜீரகம் வந்து ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு 2 டீஸ்பூன் தாராளமாகவே விட்டுக்கிட்டேன். கடைசியாக
நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து ஊற்றிக்கோங்க. இது வந்து 1/4 டம்ளர் அளவு இருக்குங்க. நான் உங்களுக்கு வீடியோவுக்கு கம்மியாக காட்டின மாதிரி இருக்கும். ஆனால் 1/4 டம்ளர் அளவு நான் நல்லெண்ணெய் இதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இதில் தண்ணி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பேர் குடிக்கிற மாதிரி கரெக்டாக வந்து தண்ணி அளவு பார்த்து ஊற்றிக்கிட்டேங்க. நீங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாக ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சூப்பு வந்து கொஞ்சம் நல்ல லிக்யூடாக இருந்துச்சுன்னா நல்லா குடிக்க நல்லா தான் இருக்கும். நான் குக்கரில் விசில் வச்சு 5-6 விசிலுக்கு மேலேயே வந்து விட்டுருந்தேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த நல்லெண்ணெய் நல்லா பிரிஞ்சு இந்த அளவுக்கு சூப்பு ரெடி ஆகிருக்கு. நான் இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி குடித்து பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நமக்கு ஹோல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த சூப்பு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு சளியெலாம் வந்து நல்லா இறக்கி கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.